அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு பெலனாய் திடனாய் அடைக்கலமாயிருக்கிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, உனக்கு பெலனாய் திடனாய் அடைக்கலமாயிருக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நகலத ரபோஷபா லகுந்த நகாதி நியாக்கப லகுந்த நகதனமோ தீமே நிகலாத ரபோஷபா லகுந்த நகாது நேமேக்கப லகுந்த நகதன மாக்கதி நீகனகதனமோ ரீமோ நகலத ரபோஷபா லகுந்த நகாதி நியாக்கப லகுந்து நீகனகதன மாக்கபதி நீகனதனமோ தீமானகலதல போஷப லகது ரபாலதரி ஹந்துரி மனகதலபோ ரீகப ரகதல போஷிபிலிஹாந்தரபோ ரீகப ரகலதரி யாஷிகிலி ஹந்து நீமா கபனகதனமோ திமோ நகாலதல போஷபான ஹந்துரி மனகதலபோ. வெள்ளம் போல சத்ரு உனக்கு எதிராய் வரும்பொழுது ரீகபா லகுதுரிஹானதனமோ அவனுக்கு எதிராய் கொடியேற்றுகிற தேவனாய் நான் இருக்கிறேனே. நீ மாக்கபோ ரகாலதரபோ ஷபரகதலபோ துனிஹான் துனி மனகதலபோ ரீகபா நகதனமோ கபலகதனமோ. மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல கொடூரமானவர்களின் சீரல் உனக்கு எதிரிட்டிருக்கிறதோ. ரீகமா நகலாதர போக்கப நீகதனமோ தீகாந்த லகாது நேமே கப நகதலவோ ரீகப லகலத நியாந்து நீ மனகதலவோ ரீமா கபோ ரகாரது ரீஷமனகதலவோ ரீகிபி நீகா லகதன மாக்கலகது நீ மனகதலவோ ரீமானதரபோ ஷபனகதரபோ. என்னுடைய கரத்தில் நீ ஒப்பு கொடுப்பாயாக. ரீமா நகலதரபோ ஷபரா சகலத்தையும் எனக்கு தெரியப்படுத்துவாயாக. நீம நகலத நமோ ஷபரகதரபோ உனக்காக என்னுடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யுமே. நீ மீனி காலத நகந்தூரி மனகதலவோ உனக்காக நான் யுத்தம் பண்ணுகிற தேவனா இருக்கிறேனே. நீம நகாலத நகந்தூரி மனகதலவோ நான் அமர்ந்திராமல் உனக்காக வைராக்கியம் கொள்ளுகிற தேவனா இருக்கிறேனே. நீ ஷபாலத ரிஹந்தூரி மனகதலவோ தி மீக்கபோ லகாலத ராஷ மனகதலவோ பலவந்தரின் ஆரவாரத்தை தண்ணிய பண்ணுகிற தேவனா இருக்கிறேனே. நீ கபா லகலத ரபோ ஷபாலகதரபோ உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கிற தப்புவிக்கிற தேவனா இருக்கிறேனே. நீமா நகலாத ரபோ ஷபலகதரபோ நீ சுயத்தில் செயல்படாதிருப்பாயாக. நீம நகாலதரபோ என்னுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பாயாக. சகலத்தையும் எனக்கு தெரியப்படுத்துவாயாக. நீபா கபலகத நிகாந்துரி மனகதலபோ நீ அமர்ந்திருந்து என்னுடைய சமூகத்தில் நீ அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீ அறிந்து கொள்ளுவாய். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். அவர் உனக்காக கிரியை செய்கிறவர். அவர் உனக்காக யாவையும் செய்கிறவர். அவர் உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன். அவருடைய பிள்ளைகளுக்காக அவர் அமர்ந்திராமல் வைராக்கியம் கொள்ளுகிற தேவன். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, சத்துரு வெள்ளம் போல உனக்கு விரோதமாக எதிரிட்டு வருகையில் ஆவியானவர் தாமே அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுகிற தேவன்.
மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல கொடூரமானவர்களின் சீறல்கள் உனக்கு எதிரிட்டு இருக்கிறதோ? இன்று தேவன் உன்னை பார்த்து சொல்லுவது, நீ சுயத்தில் செயல்படாதிருப்பாயாக, நீ தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பாயாக, தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பாயாக, சகலத்தையும் உன் தேவனுக்கு நீ தெரியப்படுத்துவாயாக. அவருடைய வலது கரம் உனக்காக பராக்கிரமம் செய்யும். அவர் உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், அவர் உனக்காக கிரியை செய்கிற தேவன், அவர் உனக்காக யாவையும் செய்கிற தேவன். நீ தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பாயாக, தேவனுடைய கரத்தில் சகலத்தை ஒப்பு கொடுப்பாயாக, தேவனிடத்தில் சகலத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்துவாயாக. நீ தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று நீ அறிந்து கொள்ளுவாய் என்று தேவன் உனக்காக நடப்பிக்கிற கிரியைகளை அறிந்து நீ அவருக்கு அவர் உனக்காக கிரியை செய்கிறதை அறிந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுவாய். நீ ஒருபோதும் சுயத்தில் செயல்படாமல் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து சகலத்தையும் தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பாயாக. இதோ உனக்காக யாவையும் செய்கிற தேவன், உனக்காக பராக்கிரமம் செய்கிற தேவன், உனக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியாய் இதோ அவர் ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உனக்காக பராக்கிரமம் செய்கிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு பெலனாய் திடனாய் அடைக்கலமாய் இருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியம் கொள்ளுகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துரு வெள்ளம் போல வருகையில் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக அப்பா அந்த சத்துருவுக்கு விரோதமாக கொடியேற்றுகிற தேவனா இருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் உம்மோடு கூட நித்திய நித்திய காலமாய் மகிழ்ந்திருக்கும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை அழைத்து செல்லும்படியாய் இதோ ஆவலாய் மிக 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 சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரிஹாலதல போஷப லகுந்தன காது நமாக்கப லகலதல போக்கதி ரிஹாந்தலகதனமோ தீமானகலதல போஷப லகுதூர மானதரி ஹந்தூரி மனகதல போக்கதி நீ மனகலதலபோ ரிமானதர போஷப லகுந்தனகதன மாக்கப தீமி நிகலதல போஷப லகதலபோ தீஹாலதன மோஷப லகுந்தன ஹோது நீ மேக்கப நகதனமோ தீஹாலதல போஷப லகுதூர பாலகத ரிஹந்தூரி மனகதலபோ ரிமாக்கபோ ரகாலதல போஷப லகுதூரி ஹாலது ரீமேக்கப நகதனமோ மனகந்தலகதன மாக்கபா ரூதரபோ கபரகதரபோ. ஆம் தகப்பனே, ரீமா நகதல மதிலை மோதி அடிக்கிற பெருவெள்ளத்தை போல கொடூரமானவர்களின் சீரர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிரிட்டு இருக்கும் போது ரீமா கபோ ரகாலதல ஹந்தரகதரபோ நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனாய் திடனாய் அடைக்கலமாய் இருக்கிறீரே. நீ மாக்கபோ லகாலதல போஷபரகதரபோ பெரு வெள்ளத்தை போல சத்துரு உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிராக வரும்போது ரீகபா சத்துருவுக்கு விரோதமாக நீர் கொடியேற்றுகிற தேவனாய் இருக்கிறீரே. நீ கபா லகலதரபோ ஷபலகதலபோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யுமே. நீர் உம்முடைய பிள்ளைகள் நெருக்கப்படும் போது ரீகாபா லகலதல உம்முடைய பிள்ளைகள் ஒடுக்கப்படும் போது ரீகாபா லகதல போஷப லகதலப சத்துரு உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக தீ சீரிட்டு எழும்பும் போது ரீமா கபரகதரபோ நீர் அமர்ந்திருக்கிற தேவன் அல்லப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் வைராக்கியம் கொள்ளுகிற தேவன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவனப்பா. பலவந்தரின் கைக்கு தகப்பனே, ஹல்லேலூயா, பலவந்தரின் ஆரவாரத்தை தணிய பண்ணுகிற தேவன் நீர் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை பொல்லாதவர்கள் கைக்கு நீங்களாக்கி விடுவிக்கி விடுவித்து தப்புவிக்கிற தேவனப்பா. உம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுகிற தேவன் தகப்பனே. ரிஹாலதர போஷபலகுந்தனகதனமோ ரீம நகலதல போஷபலகதலமோ கொடூரமானவர்களின் சீரல்களை பார்த்து உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே சோர்ந்து போகாதபடிக்கு ரியாலதரபோ சமனகதலபோ கபலகந்தலபோ ரீமனகதலபோ சகலத்தை உமக்கு தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் நீர் விரும்புகிறதை போல உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளாய் ரீகபா லகலதர போஷப லகதல போது நீகனகதனமோ தியாலதல போஷமனகதல போக்கபரகதலபோ தீமை கபனகதல போக்கப நகுது நீமனகதல போஷப லகதலபோ தியானது நீ மைக்கப லகதல போது ரிஹந்துரி மனகதலபோ ரிமாக்கபோ ரதல போஷப லகதல போது ரிஹந்தனகதனமா தீமினி கமனகதல போக்கமனகதலபோ ரிகமனகதலபோ அமர்ந்திராமல் உம்முடைய பிள்ளைகளுக்காக கிரியைகளை நடப்பிக்கிற உம்மையே விசுவாசித்து உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருப்பார்களாக. உமக்கு சகலத்தையும் தெரியப்படுத்துவார்களாக. சுயத்துல செயல்படாதபடிக்கு, தாங்கள் யுத்தம் பண்ணாதபடிக்கு, சுயத்துல யுத்தம் பண்ணாதபடிக்கு ரீபா கபலகதலபோ உமக்கு தெரியப்படுத்துகிற பிள்ளைகளாய் உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணி நீரே தேவன் என்று ஹல்லேலூயா உம்முடைய பிள்ளைகள் அறிந்து கொள்ளும்படியாய் உம்முடைய கிரியைகளை தங்கள் கண்களாலே கண்டு கொள்ளுவார்களாக. ரீக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நடப்பிக்கிற கிரியைகளை அறிந்து கொள்ளுவார்களாக. ரீமா நகலதர போஷபலகதலபா நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்பதை, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் செய்கிற தேவன் என்பதை, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியம் கொண்டிருக்கிற தேவன் என்பதை, ரீமா நகதல உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவன் என்பதை, ரீமா நகலதர போஷபல ஒருவராயினும் சோர்ந்து போகாதபடிக்கு உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து நீரே தேவன் என்று அறிந்து கொள்வார்களாக. நீர் விரும்புகிறபடி தகப்பனே உமக்கு சகலத்தையும் தெரியப்படுத்துவார்களாக.
ரீமா கபோ லகாலா தரபோ ஷப லகதல போகப நீகதகரப கபரோ தீமி நீகலதல போஷப லகதுர மானகதர ஹந்தர ஈமானதர கபரோ. சத்துருவானன் முற்றிலுமாய் வெட்கப்பட்டு போகும்படியாய், சத்துருவின் திட்டங்கள் முற்றிலுமாய் முறியடிக்கப்பட்டு போகும்படியாய், ரீகமா நகலதல போ ஷபார தூரி மனதர போக்கப நீகதலபோ தீமேனி தல போக்கப நகுந்தனகதன மோது நீமா கபலகதலபோ ரீமோ கப ரதரபோ ஷபலகதுரி ஹந்துரி மனகதலபோ. உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெயம் பெற்று பெறுகிற பிள்ளைகளாய், உம்மாலே ஜெயத்தை பெறுகிற பிள்ளைகளாய், ரீமி நீகலகாலதலபோ ஷபா நகதலமோ ஒருவராயினும் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருந்து நீரே தேவன் என்று அறிந்து கொள்வார்களாக. ஆம் தகப்பனே, இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் காத்து கொள்வீராகப்பா. இயற்கையின் சீற்றங்களினால, கடைசி கால தீமைகளினால், ஆபத்துகளினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக தகப்பனே. நீங்க ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. சகல விதமான தீமைகளுக்கும் ஆபத்துகளுக்கும் விலக்கி தகப்பனே அப்பா பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களும் தகப்பனே அப்பா இந்த தீமைகளுக்கு விலக்கி தகப்பனே தப்புவித்து தகப்பனே நன்மையின் நாட்களை காண என் தேவன் கிருபை செய்வீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டு தகப்பனே உடைமைகளை உறவுகளை தகப்பனே சகலத்தை இழந்து போய் நிற்கிற பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா நீங்க உதவி செய்யுங்கப்பா தகப்பனே. ஆதரிக்கிற பக்க பிள்ளைகளை எழுப்புவீராக தகப்பனே அப்பா. சகல விதமான ஆறுதலின் தேவன் நீர் அல்லவா, ஒரு விசையா இறங்குவீராக தகப்பனே. உம்மை தகப்பனே உறுதியாய் பற்றி கொண்டு தகப்பனே உமக்குள்ளே மகிழ்ந்து களிகூர கர்த்தர் கிருபை செய்வீராக தகப்பனே. இழந்து போனவைகளை தகப்பனே இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. நன்மைகளினால பிள்ளைகளை நிரப்புவீராக தகப்பனே. இன்னும் தகப்பனே உம்மை அறிந்து கொள்ளாமல் தகப்பனே உம்மை புறக்கணித்துக் கொண்டே இருக்கிற தகப்பனே ஆத்துமாக்களுக்குள்ள தகப்பனே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. ஒரு முழுமையான மனம் திரும்புதல், ரட்சிப்பு, மறுரூபமாக்கப்படுதல் உண்டாகட்டும் தகப்பனே. ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள ஒரு முழுமையான மனம் திரும்புதல், முழுமையான ரட்சிப்பு தகப்பனே மறுரூபமாக்கப்படுதல் உண்டாகட்டும் அப்பா. இன்னும் அதிகமா இன்னும் அதிகமாய் தகப்பன் ரட்சிப்பின் சந்தோஷத்தினால ஒவ்வொரு தேசங்களும் நிரப்பப்படட்டும் தகப்பனே. உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வார்களாக. உம்மை புறக்கணிக்கிறது போதும் அப்பா, நிர்விசாரமா இருக்கிறது போதும் தகப்பனே. பாதாளத்துக்கு நரகத்துக்கு நேராக அழிவுக்கு நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாகட்டும் அப்பா. சகல விதமான இருளின் ஆதிக்கங்களும் ஒவ்வொரு தேசங்களை விட்டும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அகற்றப்படுவதாக. ரீமா கபனகதலபோ நீர் ஒவ்வொரு தேசங்களிலும் எழுந்தருளுவீராக தகப்பனே. ரீமா கபனகதலபோ ஷபால குந்துனியானதனமா உம்மாலே ஒரு விடுதலை, உம்மாலே ஒரு பாதுகாப்பு, உம்மாலே ஒரு ரட்சிப்பு ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் தகப்பனே. இது கடைசி காலத்தின் அடையாளங்கள் என்பதை அப்பா ஒவ்வொரு தேசங்களும் ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் அறிந்து கொள்வார்களாக. ஒவ்வொரு தேசங்கள்ல திருச்சபைகள் மூலமாக கர்த்தர் எழுந்தருளுவீராக.
உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இதோ உம்முடைய வருகை அதி அதி மிக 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 சமீபமா இருக்கிறது. நீர் உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே உம்மோடு கூட அழைத்துக் கொள்ளும்படியாய் நீர் ஆவலா இருக்கிறீரே. மிக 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 சீக்கிரமாய் வருகிற தேவனாய் இருக்கிறீரே தகப்பனே. உம்முடைய வருகையிலப்பா உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே வெட்கப்பட்டு போகாதபடிக்கு, ஒருவராய் நீ கைவிடப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே உம்மோடு கூட தகப்பனே ஆளுகை செய்யும்படியாய் உம்மை சந்திக்க எப்பொழுதும் அப்பா ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் காணப்பட என் தேவன் கிருபை செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.